Jammu காஷ்மீர்ல மாநில கலை, கலாச்சார மற்றும் மொழிகள் துறை முன்னாள் செயலாளராக இருந்தவங்க தான் டாக்டர் ரீட்டா ஜிதேந்திரா. இவங்க ஸ்ரீநகர்ல இருக்கிற Doordarshan கேந்திரா நிலையத்திற்கு நேற்று காலை போயிருக்காங்க. தூர்தர்ஷனின் நேரடி ஒளிபரப்பான குட் மார்னிங் ஜம்மு காஷ்மீர் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. குட் மார்னிங் ஜம்மு காஷ்மீர் நிகழ்ச்சியில நன்றாக பேசிக்கொண்டிருந்த ரீட்டா திடீர்னு இருக்கையின் பின்னாலே சாய்ந்து மேலே பார்த்தபடி மூச்சு விட திணறியிருக்காங்க. மூச்சு திணறல் ஏற்பட்ட வேகத்துல அவங்க மூச்சு பேச்சு இல்லாம ஆகிட்டாங்க. இந்த சம்பவம் காலை 8:30 மணி அளவுல நடந்திருக்கு. இதை பார்த்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பதட்டம் அடைஞ்சிருக்காங்க. ரீட்டா மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தது பார்த்த டிவி நிலையத்தார்கள் அவரை காப்பாற்ற முயன்று அங்க அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவங்க இறந்து விட்டதா தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்ட Doordarshan ஆட்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. SMHS மருத்துவமனையில் பணிபுரியும் டாக்டர் சலீம் தக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீட்டா திடீர் மாரடைப்பு ஏற்பட்டதுனால உயிரிழந்திருக்காங்க. இதய துடிப்பு திடீர்னு தாறுமாறாக மாறி மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ரீட்டாவின் உடல் அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நிகழ்ச்சிக்கு நன்றாக சென்ற ரீட்டா பிணமாக திரும்பி வந்ததை பார்த்த அவரின் குடும்பத்தார்கள் கதறி அழுதிருக்காங்க. Doordarshan வரலாற்றிலேயே முதல் முறையா நேரடி ஒளிபரப்பு நிகழ்ச்சியில விருந்தினர் ஒருவர் உயிரிழந்திருக்காரு. இந்த சம்பவம் எங்களுக்கு எல்லாம் பேரதிர்ச்சியை அளிச்சிருக்குன்னு குட் மார்னிங் ஜம்மு காஷ்மீர் நிகழ்ச்சியின் தயாரிப்பாளரான தன்வீர் மிர் தெரிவிச்சிருக்காரு. நிகழ்ச்சியில் பேசிக்கொண்டிருந்த ரீட்டா உயிரிழந்த வீடியோ வெளியாகி இருக்கு.